Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கின்றார்கள். அது தேவையே இல்லை. காரணம் என்னன்னா, நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் நமக்கு அமையுமானால், நமது மனமும் உடலும் சரியான பாதையை நோக்கி நகருமானால், தர்ம வழியில் நடக்குமானால் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் நம்மை நெருங்குவதில்லை. இந்த சனி பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 2025 நடைபெறுகின்ற அந்த மூன்று பயிற்சியோடு சேர்த்து தான் நான் சனி பயிற்சியுடைய பலாபலங்களை சொல்ல போகின்றேன். அப்படி பார்த்தோம்னா 2025 நடைபெறுகின்ற சனி பயிற்சி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பயிற்சி உற்று நோக்கப்படுகின்றது. பலம் வாய்ந்த கிரகம் என்று சொன்னாலும் கூட, பலம் வாய்ந்த கிரகம் என்று பார்த்தால் கூட குரு பகவானும் ராகு கேதுவும் சனி பகவானையும் தான். இந்த கிரகங்களுடைய பயிற்சி கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களை ஆகிய நமக்கும் கூட சில மாற்றங்களை தரும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அச்சம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதிர்பார்த்தா சனி பயிற்சி தான். என்னுடைய ஜோதிட அனுபவத்துல, பிரசன்ன ஜோதிட அனுபவத்துல பயமோ அச்சமோ துளியும் தேவையில்லை சனி பகவானை பொறுத்தவரை. நாம் செய்த கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடிய கர்மகாரகன் மட்டுமல்ல, ஆயுள்காரகனும் இவனேதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீதி தேவன் என்று நான் இவனை சொல்லுவேன். அதாவது ஒரு மனிதன் தான் செய்கின்ற வினைக்கேற்ற விளைவை சரியான நேரத்துல சரியான தருணத்தை தரக்கூடியவன் சனி பகவான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் இருந்து அவர் மீனத்திற்கு பயிற்சியாகின்றார். 29/3/2025 திருக்கணித பிரகாரம். இந்த சனி பகவானுடைய பயிற்சியானது மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. சனி பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பயிற்சியாகின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு எப்போ 29/3/2025 திருக்கணித பிரகாரம் பயிற்சி ஆகிறார். இது எவ்வாறு இருக்கும் நல்லா பார்க்கணுங்க. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். அதே நேரத்துல மீனத்திலிருந்து கும்பத்துக்கு யாரு வரார்? ராகு வரார். எப்படிப்பட்ட ஒரு காலகட்டம்! அங்கிருந்த ராகு இங்கும், இங்கிருந்த சனி அங்கும் போகின்ற ஒரு காலகட்டம். எங்க போறாங்க? யார் வீட்டுக்கு போறாரு சனி பகவான்? குருவினுடைய வீட்டுக்கு போகிறாருங்க. குரு வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டாருங்க. குருவின் வீட்டுக்கு போவதால் சனியினுடைய பாதிப்பு இல்லை. அடிச்சு சொல்றேன், சொல்வதை மட்டும் சற்று கவனமாக கேளுங்க. தொட்டால் சுடும் நெருப்பு என்பார்கள், தொட்டு பார்ப்பேன் என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒரு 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 குரு இந்த பக்கம் போகாதீங்க, இப்படி இருந்துங்க இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, உடலை பார்த்துக்குங்க, மனசை பார்த்துங்கன்னு. கேட்பவருக்குத்தான் பலன், கேட்பாதவர்களை பற்றி கவலை இல்லை. அந்த வகையில் இந்த சனி பயிற்சி மீனராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்து எப்படி இருக்கும் இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, முதல்ல ஒன்று சொல்லிக்கிறேன், தன்னம்பிக்கை தந்து விடுகிறேன், கவலையே படாதீர்கள். ஒரு காலத்துல எல்லாங்க நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் கிராமம், அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி 150 அடி ஆழ கிணறு இருக்கும். எங்கள் அப்பா நன்றாக நீச்சல் தெரிந்தவர். நான் அப்படியே நின்றுட்டு இருப்பேன், ஒரு கோமணம் மாதிரி கட்டிட்டு நின்றுட்டு இருப்பேன். சின்ன குழந்தையா இருக்கும்போது எனக்கும் ஆசை நீச்சல். அப்பாவிடம் கேட்டேன், அப்பா நானும் நீச்சல் கற்றுக்கணும். சற்றமா அவர் தாமதிக்கணும் பிடிச்சி தள்ளி விட்டார் கிணத்துக்குள்ள. அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்து தடக்கா பிறக்கா என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி ஒரு தத்தளித்து போய்விட்டேன். அப்புறம் என்னை தூக்கி விட்டார், கை தூக்கி விட்டார். அதுதான் தந்தை. அந்த நிலையில தான் சனி பகவான் இருக்கின்றார், கற்றுத் தருகின்றார், அனுபவங்களை கற்றுத் தருகின்றார், வாழ்க்கையில பாடத்தை கற்று தராருங்க சனி பகவான். இன்று நீச்சல் தெரிந்ததோடைய நீந்துவதற்கு சென்னையில இடம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருகின்றார் சனி பகவான். மீனத்தில் இருந்த ராகுவோ திரும்பவும் கும்பத்திற்கு வருகின்ற ஒரு நிலைதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் எங்கு போகின்றார் சனி பகவான்? குருவினுடைய வீட்டிற்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரநிவதி ஆயிட்டு கவலையே பட வேண்டாங்க, தொட்டது துலங்கும், பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கின்றன. அதே நேரத்தில் 2025 பொறுத்த வரைக்கும் எண்கணித பிரகாரம் பார்த்தா பிறந்தா 9. 9க்குரியவன் யார்? செவ்வாய். செவ்வாய் யாரு? வருவாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன், அதிகாரம் படைத்த அரசு துறையில உட்கார வைத்த அழகு பார்ப்பவன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். செவ்வாய் ஒருவனுக்கு துணையாக இருந்து விட்டால் வருவாய்க்கு பஞ்சம் இல்லைங்க. அந்த வகையில் இந்த ஒரு 1.5 மாத காலம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த சனி பெயர்ச்சி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். ஏன்னா இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில விரய சனியை சந்தித்து வந்தீர்கள். தொட்டதெல்லாம் போச்சுங்க. தொழில விரயம், வாழ்க்கையில விரயம், மனசுல விரயம், உடல் ரீதியா விரயம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் எல்லாம் இனம் புரியாத மருத்துவம் சார்ந்த செலவு. கையில வாங்கினா பையில போட்டா போன இடம் தெரியல. அந்த மாதிரி எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் ஓட்டப்பானையில தண்ணி தங்குற மாதிரி தங்குமா? அவ்வாறு சம்பாதித்ததெல்லாம் விரயத்தை சந்தித்தீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னும் 1.5 மாத காலங்கள் இந்த சனி பயிற்சி வரை காத்திருந்து விட்டால் கும்பத்திலிருந்து மீனத்தை வருகின்ற சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் ஜென்ம சனி ஆவார். இந்த ஜென்ம சனினா என்னங்கிறதைய யாரை கேட்டு பார்க்கணும் தெரியுங்களா? இந்த ஜென்ம சனினா என்னங்கிறத மகர ராசிக்காரங்களை கேட்டு பார்க்கணும். இந்த ஜென்ம சனினா என்னங்கிறத கும்பராசிக்காரங்களை கேட்டு பார்க்கணும். பா, இப்படி ஒரு வாழ்வா? எதை தொட்டாலும் அதுல ஒரு பிரச்சனை, நிம்மதி இல்லாத வாழ்வு, எதை பார்த்தாலும் ஒரு பிரிவுங்க. நம்ம நீங்க யாருக்கெல்லாம் உதவுறீங்களோ அவன் உங்களுக்கு எதிரியா மாறுவான். நண்பனும் பகைவனாவான், பெற்றதாயும் வெறுத்து ஒதுக்குவான், தந்தையும் பகைவராவார். உறவே எள்ளீர் விளையாடுகின்ற ஒரு நிலையில தான் இந்த ஜென்மராசி. கடுமையான ஒரு வேதனைங்க. அதாவது சொல்வார் கண்ணதாசன் சொல்ற மாதிரி, ஊரில் உள்ள விஷங்களை எல்லாம் சிவபெருமான் அருந்தினார். சிவபெருமான் அருந்திதான் அவருக்கு நீலகண்டன் பேரு. அத்தனை விஷத்தையும் நான் அருந்திய ஒரு நிலை என்பதை போல கடுமையான ஒரு போராட்டத்தை சந்தித்தது தான் ஜென்ம சனி. கவலையே படாதீங்க. ஒன்னே ஒரு விஷயத்த சொல்றேன், ஜென்ம சனியினுடைய முழுமையான பாதிப்பு உங்களுக்கு வராதுங்க. ஏன் சொல்றேன், ஏன் மீனராசிக்கு ஜென்ம சனியுடைய பாதிப்பு வராது அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான், குரு. என்னுடைய அனுபவத்துல தாயோடு சுமை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, பிள்ளையோடு இப்படிலாம் அடிக்கிட்டே போலாம், மனைவியோடு மானம் போச்சு என்றெல்லாம் சொல்வார்கள். குருவோடு எல்லாம் போச்சு. குரு ஒருவன் அமைந்து விட்டால், ஆக கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருகின்ற குரு பகவான் அற்புதமான பலனை தரப்போகின்றார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் உங்களை காக்கின்ற, நெருங்காமல் காக்கின்ற ஒரு கவசம். கொஞ்சம் கவனமா இருங்க, உடல் ரீதியா மன ரீதியா. உடலும் மனமும் தவறான பாதையை நோக்கி செல்லாமலோ, தவறான மனிதர்கள் தொடர்பு இல்லாமலோ, அதீத ஆசையின் காரணமா திருமணம் பண்றது தப்பு இல்லை, கடன் வாங்கி பண்ணாம, அதீதமா ஆடம்பரமா பண்ணாம, ஒரு இடம் வாங்குறது பிரச்சனை இல்லை, அந்த இடம் பிரச்சனைக்குரிய இடமான ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது. திருமணம் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமா இருந்தாலும் யோசிச்சு நிதானமா செயல்படணும். அந்த வகையில நிதானமும் பொறுமையும், ஆத்தில் போட்டாலும் அளந்து போடும் என்பதை போல சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும், ஜென்ம சனியுடைய பாதிப்பு உங்களுக்கு இல்லை. யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் ஒன்று சொல்லட்டுமாங்க. நிறைய சொல்லலாங்க, சொல்லிட்டே போகலாம். அதாவது இந்த சனி பகவான் வருகின்ற இடம் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் கூட குருவை பார்த்தா கொஞ்சம் அசைஞ்சு தான் போவோம். அதாவது மேஷத்தை சிரசுன்னு சொன்னீங்கன்னா மீனத்தை பாதம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பாதம் நோக்கி வருகின்றார் சனி பகவான். என்னுடைய அனுபவங்க, நவ கிரகங்கள்ல குருவுக்கு மதிப்பு தரக்கூடிய குருவின் பாதம் பணிகின்ற ஒரு அற்புதமான கிரகம் சனி பகவான் தாங்க. அந்த சனி பகவான் மேஷம் சிரசாக கொண்டு பாதமாக கொண்ட மீனராசிக்கு வர்றதுனால அதாவது ஜென்ம சனியினுடைய பாதிப்பு இல்லை, நிம்மதியா இருக்கலாம். ஏழரை சனியில விரய சனியின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு இப்ப ஜென்ம சனியாக வந்திருக்கிறீர்கள். காரியங்கள் கடைசி நேரத்துல கை கூடிவிடும். புதிய முயற்சிகள்ல வெற்றி அதிகரிக்கும். கடன் சுமை குறையும், நெருக்கடி அகலும், துணிவும் தன்னம்பிக்கையும் பெறுகிற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். எடுத்த முயற்சிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஒரே ஒரு வழிதாங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு வார்த்தையை பாருங்களேன், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் மீனராசிக்கு. அதே நேரத்துல சாட்சிக்காரங்காலில் விடுறதை விட சண்டைக்காரங்கால விடுவது என்பதை போல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல ஒவ்வொரு சனி பிரதோஷம் இல்ல மாதம் ஒரு சனி பிரதோஷத்துல சென்று அங்கு இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணி அவர் பாதம் பணிவீர்களானால் மீனராசியை பொறுத்தவரைக்கும் ஜென்மராசியுடைய பாதிப்பு இல்லாமல் குரு பகவானுடைய அருள்னால நீண்ட நிம்மதியையும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி பெயர்ச்சி மீனராசி.